ஐந்தாம் தேதி உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களின் திரைப்படம் வெளிவருகிற அதே நாளில் தம்பி விஜித் பச்சான் அவர்களின் திரைப்படமும் வருகிறது. அந்த படத்தை நான் பார்க்கவில்லை, இந்த படத்தை நான் பார்த்திருக்கிறேன். பிராமணர்களை தாக்க வேண்டும் என்பது யாருடைய நோக்கமும் இல்லை, பெரியாருக்கு கூட அது நோக்கமில்லை. சாதிய கட்டமைப்பை தகர்க்க வேண்டும் என்று எண்ணுகிற போது பார்ப்பனியம் என்கிற கருத்தியலை விமர்சிக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே சாதி என்பது எல்லா நிலைகளிலும் வேரோடி போயிருக்கிறது, வலுவாகி இருக்கிறது. சனாதன எதிர்ப்பு என்றாலே இந்த சாதிய கருத்தியலை எதிர்க்கிறோம் என்றுதான் பொருள். தயாரிப்பில் இயக்குனர் சிவப்பிரகாசம் அவர்களின் படைப்பாக வெளிவர இருக்கிற பேரன்பும் பெருங்கோபமும் என்ற திரைப்படத்தை பார்த்தோம். இயக்குனர் தங்கர்பச்சான் அவர்களின் அருமை புதல்வர் தம்பி விஜித் பச்சான் அவர்கள் கதைநாயகனாக இந்த திரைப்படத்தில் நடிக்கிறார். அவருக்கு இணையாக சாரா என்கிற பாத்திரத்தில் ஷாலி, நடிகை ஷாலி அவர்கள் நடித்திருக்கிறார். இந்த திரைப்படம் சாதிய முரண்களை விரிவாக பேசுகிறது, நுட்பமாக பேசுகிறது, மிக ஆழமாக பேசுகிறது. சாதி மாறி சாதி திருமணம் செய்வது கூடாது என்கிற நிலைப்பாடு என்பது காலம் காலமாக நம்முடைய சமூகத்தில் இருந்து வருகிற ஒன்று. இதனால் ஆணவ கொலைகள் அவ்வப்போது நடந்திருக்கின்றன. அவ்வாறு சாதி மாறி திருமணம் செய்து கொள்கிற ஆணாயிருந்தாலும் பெண்ணாயிருந்தாலும் அவர்களை அந்தந்த சமூகம் ஏற்றுக்கொள்வதில்லை, குடும்பம் ஏற்றுக்கொள்வதில்லை, பெற்றோரும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏற்றுக்கொள்வதில் ஏற்றுக்கொள்வதில்லை என்பதையும் தாண்டி படுகொலை செய்கிற கலாச்சாரமும் நம்மிடையே வலுவாக இருக்கிறது. அவ்வாறு படுகொலை செய்யப்பட்டவர்களே இங்கு தெய்வங்களாக வணங்கப்படுகிற, வழிபாடு செய்யப்படுகிற ஒரு கலாச்சாரமும் நம்மிடையே வளர்ந்திருக்கிறது. மதுரை வீரன் சாமி கூட அவ்வாறு சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டு அதன் அடிப்படையிலே படுகொலை செய்யப்பட்ட ஒரு வரலாறாகத்தான் நாம் காண்கிறோம். அப்படி தென் மாவட்டங்களில் முத்தாளம்மன் வழிபாடு இன்றைக்கும் இருக்கிறது. அந்த முத்தாளம்மன் என்கிற தெய்வமும் சாதி அடிப்படையில் படுகொலை செய்யப்பட்ட ஒரு பெண்ணின் வரலாறாகத்தான் இன்றைக்கும் பேசப்பட்டு வருகிறது. அந்த கதையை அல்லது கருப்பொருளை மையமாக வைத்து இயக்குனர் சிவபிரகாசம் அவர்கள் படைத்திருக்கிற பேரன்பும் பெருங்கோபமும் என்கிற இந்த திரைப்படம் புதிய கோணத்தில் ஆணவ கொலையை அணுகுகிறது. தம்பி விஜித் பச்சான் அவர்கள் முதல் படத்தில் நடிக்கிறார் என்கிற எண்ணமே ஏற்படாத அளவுக்கு மிக இயல்பாக சிறப்பாக நடித்திருக்கிறார். ஆழமான கருத்துக்களை விவாதமாக்கியிருக்கிறார். சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிறார். இயக்குனர் சிவபிரகாசம் அவர்கள் கையாண்டிருக்கிற உத்தி பலரையும் வியப்பில் ஆழ்த்தக்கூடியதாக இருக்கிறது, ஆழமாக சிந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. சாதி பிறப்பால் வருவதில்லை, வளர்ப்பால் வருவது என்பதை ஆழமாக பதிவு செய்திருக்கிறார். எடுப்பார் கைப்பிள்ளை என்று ஒரு திரைப்படம் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் அல்லது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் வந்தது. உயர்ந்த கல்வி பெற்ற குடும்பத்தில் பிறக்கிற பிள்ளை மிக சாதாரண குடும்பத்தில் வளரும். சாதாரண குடும்பத்தில் பிறந்த பிள்ளை உயர்ந்த குடும்பத்திலே, செல்வந்தர் குடும்பத்திலே வளரும். தாழ்ந்த குடும்பத்திலே பிறந்த பிள்ளைக்கு தாழ்ந்த புத்தி இருக்கும், அல்லது உயர்ந்த குடும்பத்திலே பிறந்த பிள்ளைக்கு உயர்ந்த புத்தி இருக்கும் என்பது இல்லை. அப்படி ஒரு வரையறை இல்லை. அது வளர்ப்பின் அடிப்படையில் தான் அமையும் என்பதை அப்போதே அந்த படம் சொல்லியிருக்கிறது. அதை இன்றைக்கு வேறு ஒரு கோணத்தில் எந்த சாதியிலே குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை வளர்ப்பின் அடிப்படையில் தான் தனது பண்பு நலன்களை பரிணாமம் செய்து கொள்கிறது. அந்த அடிப்படையில் தான் அது வளர்ந்து இயங்குகிறது என்பதை இந்த திரைப்படம் மிக அழகாக விவரிக்கிறது. பொதுமக்களிடையே பல கேள்விகளை எழுப்பக்கூடிய வகையில் இந்த திரைப்படம் பேசுகிறது. சாதி மாறி சாதி பிள்ளைகளை நாம் வளர்த்தாலும் கூட அந்த வளர்ப்பு நிலைதான் அவர்களுக்கான பண்பு நலன்களாக இருக்குமே தவிர குருதி அடிப்படையில் அல்லது ஜீன் அடிப்படையில் சாதி பண்பு என்பது தொடர்வதற்கு வாய்ப்பில்லை. வேறு பண்பு நலன்கள், அறிவு சம்பந்தமான, ஆற்றல் சம்பந்தமான பண்பு நலன்கள் குருதி வழியே தலைமுறைக்கு தலைமுறை புலம்பெயர்வது உண்டு, பரிணாமத்தில் அது இடம்பெயர்வதுண்டு. ஆனால் சாதி என்பது இடையிலே நாம் சமூக கட்டமைப்பின் ஒரு மேல் கட்டுமானமாக வளர்த்திருப்பதனால், அது ஒரு கலாச்சாரமாக வளர்த்திருப்பதனால் அது குருதி வழியே போகாது என்கிற ஒரு செய்தி. அதே நிலையில் இந்த சாதியை நாம் கட்டி காப்பாற்ற கூடாது, அது அழித்தொழிக்கப்பட வேண்டிய ஒன்று, அது சமூகத்தின் மேம்பாட்டுக்கு மிக பெரும் முட்டுக்கட்டையாக இருக்கிறது. ஆகவே சாதிய முரண்களை நாம் விரிவாக விவாதிப்போம், அதை களைந்தெறிய அல்லது அழித்தொழிக்க முனைவோம் என்கிற செய்தியை சொல்லுகிற ஒரு திரைப்படமாகத்தான் பேரன்பும் பெருங்கோபமும் என்கிற திரைப்படம் இன்றைக்கு திரைக்கு வருகிறது. ஐந்தாம் தேதி உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களின் திரைப்படம் வெளிவருகிற அதே நாளில் தம்பி விஜித் பச்சான் அவர்களின் திரைப்படமும் வருகிறது. அந்த படத்தை நான் பார்க்கவில்லை, இந்த படத்தை நான் பார்த்திருக்கிறேன். இந்த திரைப்படம் என்னை வெகுவாக ஈர்த்திருக்கிறது. பிராமணர்களை தாக்க வேண்டும் என்பது யாருடைய நோக்கமும் இல்லை, பெரியாருக்கு கூட அது நோக்கமில்லை. சாதிய கட்டமைப்பை தகர்க்க வேண்டும் என்று எண்ணுகிற போது பார்ப்பனியம் என்கிற கருத்தியலை விமர்சிக்க வேண்டியிருக்கிறது. அது தவிர்க்க முடியாததாக மாறுகிறது. இதிலே கூட சாமி பெரிதா சாதி பெரிதா என்கிற ஒரு விவாதத்தை கதாநாயகன் முன்வைக்கிறார். சாமியையும் சாதியோடு பொருத்தி பார்க்கிற ஒரு பார்வை நம்முடைய கலாச்சாரத்தில் இருக்கிறது. இந்த குலதெய்வத்தை கும்பிட்டால் இந்த சாதி என்று தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்முடைய கலாச்சாரம் இருக்கிறது. சாதியை தெரிந்து கொள்வதற்கு என்ன சாமி கும்பிட்றீங்கன்னு கேட்பாங்க. அப்போ சாமிக்கும் சாதியை இங்கே வைக்கிறார்கள். ஆகவே சாதி என்பது எல்லா நிலைகளிலும் வேரோடி போயிருக்கிறது, வலுவாகி இருக்கிறது. அதை எதிர்த்து பேசுகிற போது இந்த கருத்தியலின் மூலவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் என்கிற அடிப்படையில் விமர்சிக்கப்படுகிறார்களே தவிர அவர்களுக்கு எதிராக அவர்களுக்கு எதிரான வெறுப்பை பரப்ப வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் யாரும் அப்படி செய்வதில்லை. இதை முதலில் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். சனாதன எதிர்ப்பு என்றாலே இந்த சாதிய கருத்தியலை எதிர்க்கிறோம் என்றுதான் பொருள். அதைத்தான் பெரியார் பார்ப்பனிய எதிர்ப்பாக, அம்பேத்கர் பார்ப்பனிய எதிர்ப்பாக அடையாளப்படுத்தினார்கள். பார்ப்பனர்களுக்கு எதிரான அரசியல் அல்ல, அந்த கருத்தியல் தான். ம்
சார், சாதிய கட்டமைப்பை உடைச்சு வரணும்னா அஹ், தந்தை பெரியார்லாம் அந்த காலத்துல அவ்வளவு போராடி இருக்காரு. அஹ், திராவிட கழகம் இப்போ அந்த அளவுக்கு நீங்க அஹ், நல்லபடியா நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அஹ், உடல்நிலை சரியில்லாத போது கூட பெரியார் அந்த அளவுக்கு செயல்பட்டாரு. கி வீரமணி அவர்களுடைய செயல்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திராவிடர் கழகம் திராவிடர் கழகம் செயல்படுகிறதோ இல்லையோ, அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது ஒரு புறம். ஆனால் அந்த கருத்தியலை திராவிடர் கழகத்தையும் தாண்டி எங்களை போன்றவர்களும் நாங்கள் முன்னெடுக்கிறோம். தங்கர் பச்சான் அவர்களும் விஜித் பச்சான் அவர்களும் சிவபிரகாஷ் அவர்களும் பேசுகிற அரசியல் பெரியார் அரசியல் தான்.
கதைநாயகன் இந்த படத்திலேயே ஒரு இடத்தில் சொல்லுகிறார், பெயரை சொல்லாமல் சொல்லுகிறார். கடவுள் வேண்டாம் என்று அவர் சொன்னது கடவுள் மீதுள்ள வெறுப்பால் அல்ல, சாதிக்கு மூலமாக இருப்பது மதமும் கடவுளும் என்கிற ஒரு நம்பிக்கை தான். ஆகவே சாதியை ஒழிக்க அவர் பேசினார், போர்க்குரல் எழுப்பினார். அது கடவுள் மறுப்பாக வெளிப்பட்டிருக்கிறது என்ற கருத்தும் இந்த திரைப்படத்திலே பதிவாகி இருக்கிறது. எனவே பெரியார் இயக்கம் என்பது திராவிடர் கழகம் மட்டுமல்ல, பெரியாருடைய அரசியல் பேசக்கூடிய ஒவ்வொரு தனிநபரும் பெரியார் இயக்கம்தான்.
சார், தொடர்ச்சியாக படங்கள்ல வந்து இந்து சமுதாயத்துல இருக்கிற சாதிய கட்டமைப்பு பத்தி மட்டுமே நிறைய பேசிட்டு வராங்க. கிறிஸ்துவம் மற்றும் இஸ்லாம், இஸ்லாமியர்கள் வந்து சாதிய அமைப்பு இல்லாட்டாலும் அஹ், ஒரு சில விஷயங்கள்ல வந்து அஹ், வேறுபடுகிறது. எக்ஸாம்பிளுக்கு வந்து அஹ், பெண்களுக்கான உரிமைகள் கொடுக்கறது வந்து குறைவு தான். கிறிஸ்டியானிட்டில வந்து சாதிகள் ஊடுருவி இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை எந்த அளவுக்கு பேசப்படணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எங்கே சாதி ஊடுருவி இருந்தாலும் வேரோடி இருந்தாலும் அதற்கு எதிராக நாம் பேசுகிறோம். அது கிறித்தவத்தில் இருந்தாலும் அங்கேயும் சாதி ஒழிய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து. கிறித்தவத்திலே சாதி வாழட்டும் என்று நாம் யாரும் சொல்லவில்லை. ஆனால் நான் ஒரு கிறித்தவன் அல்லாதவனாக இருக்கிற போது கிறித்தவத்திற்குள்ளே புகுந்து நான் தாக்குதலை பெரிதாக நடத்த முடியாது. அதை கிறித்தவ மதத்தை சார்ந்தவர்கள் அதை பேச வேண்டும். அந்த மதத்துக்குள்ளேயே அதை ஒரு விவாதமாக்க வேண்டும். அதுதான் அங்கே எடுபடும்.
போதும். பார்த்தி பார்த்திபன் எங்க? ஏ ரூபன்.